பருப்பு வடை தானே அப்படின்னு எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பருப்பு வடை செய்யும்போது இது மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானதும் கூட. இரும்பு சத்து நிறைந்த பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அடுத்ததாக ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா இதை கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ணிடுங்க. ரொம்பவும் பொடிசாலாம் வேண்டாம், ஒன்றும் பாதியமாக இருக்கட்டும். முழுசாக போடாமல் இதை கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இதை ஏன் கட் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ தான் நம்ம பொரிக்க போகும்போது நல்லா வெந்து வரும். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு முழுசு முழுசாக இருந்தால் ஒரு மாதிரி சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால நான் கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா கட் பண்ணிக்கோங்க, இல்லைனா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்புலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டு டிப்பாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன், ஒரே டைமாக நான் அரைக்கலை. இப்போ கொஞ்சமாக இருக்கக்கூடிய கடலைப்பருப்பை தனியாக நம்ம எடுத்து வச்சிடணும். ஒரே தான் நம்ம வந்து சேர்த்து வந்து அரைச்சிடக்கூடாது. இந்த கடலைப்பருப்பு எதுக்காக எடுத்து வைக்கிறோன்னா முழுசு முழுசாக இருக்கும்ல, அதுக்காக எடுத்து வச்சு நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இன்னும் பொருட்கள் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். காரம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பற்கள் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு மூணு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம். சோம்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி ஓரளவுக்கு கொரகொரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்பலாம் அரைப்படலை, ஓரளவுக்கு தான் அரைச்சி எடுத்திருக்கேன். தண்ணி முக்கியமாக சேர்த்துறவே கூடாது. தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா நிறைய ஆயில் குடிக்கும். இப்போ எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, சின்னதாக நறுக்குன வெங்காயம், இந்த இடத்துல நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் வரமிளகாய் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு முன்னாடியே சேர்த்தாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரை எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் மல்லி இலைகள் சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு எடுக்கணும். அந்த கீரை வந்து நல்லா நைஸாகிற வரைக்கும் நீங்கள் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம தட்டி வச்சுக்கலாம். உடனே தட்டி தட்டி போடுறத விட இந்த மாதிரி தட்டி வச்சிட்டோம் அப்படின்னா எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இப்போ எல்லாத்தையுமே தட்டி வச்சுட்டேன். வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நான் இதை வீட்டில் என்னோடய பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். லீவு நாள் வரும்ல, அந்த டைமில். இப்போ அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எப்பயுமே வடை அதிரசமெல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்துகிட்டு ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு இப்போ வடை எல்லாத்தையும் மிதமான ஹீட்டில் வச்சு பொரித்து எடுத்துருங்க. ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுங்க. அப்போ அந்த கீரை வேகணும், அந்த பருப்பும் வேகணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹையில் வச்சு பொரிக்காதீங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு பொரிச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், வடை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதில் முருங்கைக்கீரை போட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம குழந்தைகள்கிட்ட சொன்னால் தான் தெரியும். அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முருங்கைக்கீரையோட வாசம் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து கீரைகள்னாலே தூக்கி போட்டுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யும்போது செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இரும்பு சத்து நிறைந்த இந்த கீரையை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.